மதுக்கரை தர்மலிங்கேஸ்வரர் கோவில் பல லட்சம் மோசடி புகார், வாழ்நாள் அறங்காவலர் டிஸ்மிஸ். இந்து சமய அறநிலையத்துறை அதிரடி நடவடிக்கை. கோவை மதுக்கரை மார்க்கெட் மரப்பாலம் அருகே பல நூற்றாண்டு பெருமை மிக்க தர்மலிங்கேஸ்வரர் திருக்கோவில் உள்ளது. இந்த திருக்கோவிலின் வாழ்நாள் அறங்காவலராக இருந்த கிருஷ்ணசாமி மற்றும் அறங்காவலராக இருந்த அரசு போக்குவரத்து கழக ஓட்டுநர் திருமூர்த்தி, பூசாரி பாலசுப்ரமணியம் மற்றும் ஜெயச்சந்திரன், முரளி, மொபைல் ரவி, எலக்ட்ரிஷியன் மயில்சாமி ஆகியோர் கோயிலில் பல்வேறு முறைகேட்டில் ஈடுபட்டதாக புகார் எழுந்தது. இதையடுத்து இந்த கோவிலின் முன்னாள் அறங்காவலரும் எல்லை மாகாளியம்மன் கோவில் நிர்வாக அறங்காவலருமான தொழிலதிபர் CK Kannan இதில் உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க கோரி 16/5/2023 அன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் இது தொடர்பாக விசாரணை நடத்தி அறிக்கை தாக்கல் செய்ய இந்து சமய அறநிலையத்துறையின் 6 அதிகாரிகளை கொண்ட குழுவை நியமனம் செய்தது. இந்த குழுவினர் கோவிலின் வரவு செலவு கணக்குகள், கோவில் நிலங்கள், கோவிலில் நடந்த திருப்பணிகள் தொடர்பாக தீவிரமாக ஆய்வு செய்தனர். இதையடுத்து கிருஷ்ணசாமி வாழ்நாள் அறங்காவலர் பதவியிலிருந்து தற்காலிகமாக பதவி நீக்கம் செய்யப்பட்டார். தொடர்ந்து அதிகாரிகள் குழு விசாரணை நடத்தி உயர்நீதிமன்றத்தில் இறுதி அறிக்கையை சமர்ப்பித்தது. அந்த அறிக்கையில் கூறப்பட்டிருப்பதாவது, அரசின் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு அறங்காவலர்களை நியமனம் செய்யாமல் கிருஷ்ணசாமி தன்னிச்சையாகவே அறங்காவலர்களை நியமனம் செய்துள்ளார். கடந்த 31 ஆண்டுகளாக கோவிலுக்கு வருமான இழப்பு ஏற்பட காரணமாக இருந்தது. பண மோசடி உள்ளிட்ட கிருஷ்ணசாமி மீதான 29 குற்றச்சாட்டுகளையும் ஆதாரப்பூர்வமாக அதிகாரிகள் குழு உயர்நீதிமன்றத்தில் நிரூபணம் செய்தது. இதையடுத்து கிருஷ்ணசாமியை மதுக்கரை தர்மலிங்கேஸ்வரர் கோவிலின் வாழ்நாள் அறங்காவலர் பதவியிலிருந்து நிரந்தரமாக நீக்கி இந்து சமய அறநிலையத்துறை இணைய ஆணையர் ரமேஷ் உத்தரவிட்டார். உண்மையை உலகுக்கு கொண்டு வருவதற்காக உயர்நீதிமன்றத்தை நாடி வெற்றி கண்ட தொழிலதிபர் CK Kannan, Sivaraj, Aravind ஆகியோரை கோவில் பக்தர்கள் பேரவை, இந்து அமைப்புகள், ஆதீன கர்த்தர்கள், ஆன்மீக பெரியோர்கள், அனைத்து கட்சி பிரமுகர்கள், பொதுமக்கள் வெகுவாக பாராட்டினார்கள். மேலும் கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக கோவிலில் பல்வேறு வகையில் முறைகேடுகள் செய்து சம்பாதித்த பணத்தை கிருஷ்ணசாமி மற்றும் அரசு பஸ் டிரைவர் திருமூர்த்தி ஆகியோரிடம் இருந்து மீட்டு கோவில் வசம் ஒப்படைக்க வேண்டும் என்றும் தமிழக அரசுக்கு சிவபக்தர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அதுக்கப்புறம் வருடம் போல் நீங்கள் வந்து சித்ரா பௌர்ணமிக்கு உங்களுடைய அன்னதானத்தை செய்யுங்கன்னு கூப்பிட்டு அங்கே ஒரு ரவுடி போல் தோற்றம் அளிச்சுட்டு இருக்கிற திருமூர்த்தி பஸ் டிரைவர், அவர் வந்து அரசு பஸ் ஓட்டுநர், அதுலேயும் இருக்கிறாரு, ட்ரஸ்ட்லேயும் இருக்கிறார். எப்படின்னு எனக்கு தெரியல, 10-15 வருஷமாக அவரை வச்சு கோயிலில் நடக்கக்கூடாத சம்பவத்துக்கு எங்களை தயார் பண்ணி எங்களுடைய மாண்பை கெடுக்கும் விதமாக நடந்தாங்க.
நாங்கள் அப்போது நம்ம இந்துக்களுடைய மாண்பு, இந்த கோயிலுடைய வரலாறு, நம்ம குடும்பத்தோட மாண்பும் கெட்டு போகக்கூடாதுங்கிற ஒரு காரணத்தினால நாங்கள் அமைதியாக வெளியில் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு மாதம் அவகாசம் டைம் கொடுத்தோம் மன்னிப்பு கேட்குறக்கு. அவங்க கொடுக்கல, அந்த மன்னிப்பு கேட்கல. நாங்கள் எஃப்ஐஆர் போட்டு முறையாக ஹைகோர்ட்டில் 2 ரிட் போட்டு அதனுடைய வழிகாட்டுதலின் பேரில் HRNC ஒரு 5 இன்ஸ்பெக்டர் போட்டு 29 குற்றச்சாட்டுகளை வந்து அவங்க முன்னாடி முன் வச்சு 2 வருஷமாக கேஸ் நடந்து ஒரு 15 நாளைக்கு முன்னாடி அதுக்கு மிக சரியான தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. அதைய சமுதாயத்தில் உங்கள்கிட்ட மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்றதுக்காக அதைய உங்களிடத்துல நாங்கள் பகிர்றதுக்கு தான் இந்த மீட்டிங் வச்சுருக்கிறோம். என்ன காரணம்னா, இனிமேலாவது இந்த இந்து கோயிலில் கோடான கோடிக்கணக்கான சொத்துக்கள் வந்து இதில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தர்மலிங்க மலையோரத்துலேயே ஒரு 3 ஏக்கர் கோயில் பூமி இருக்குது. LNT பைபாஸில் ஒரு 125 கோடி ரூபாய் சொத்து இருந்து இப்போ HRNC அதை எடுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கக்கூடாது. மக்கள் பணம் சரியான முறையில் வரவு செலவு செய்யப்பட்டு அது கோயிலுக்கோ அல்லது மக்கள் அந்த கோயில் சார்ந்த மக்களுக்கோ HRNCக்கோ போய் சேரணுங்கிறது எங்கள் வேண்டுகோள்.